அமேசான் ஈஸி ஷிப் ஸ்டிக்கி லேபிள்கள் உங்கள் அமேசான் ஈஸி ஷிப் ஆர்டர்களுக்கு ஷிப்பிங் லேபிள்களை அச்சிடுவதற்கான சிறந்த வழி. இந்த லேபிள்கள் நூறு மிமீ x நூற்று ஐம்பது மிமீ நான்கு x ஆறு பரிமாணங்களை கொண்டுள்ளன. இது அமேசானின் ஷிப்பிங் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சரியான அளவை உருவாக்குகிறது. அவை சுயமாக ஒட்டக்கூடியவை. கூடுதல் டேப் அல்லது பசை தேவையில்லாமல் உங்கள் பேக்கேஜ்களில் அவற்றை பயன்படுத்துவது சிரமமின்றி இருக்கும். இந்த லேபிள்களை எந்த இன்க்ஜெட் அல்லது லேசர் காப்பியர் பிரிண்டருடனும் பயன்படுத்தலாம். அவை பல்துறை மற்றும் வசதியானவை. ஒவ்வொரு பேக்கிலும் நூறு லேபிள்கள் உள்ளன. உங்கள் அனைத்து ஷிப்பிங் தேவைகளுக்கும் போதுமானதாக இருப்பதை உறுதி செய்கிறது. லேபிள்கள் உயர்தர பசையை பயன்படுத்துகின்றன. அவை உங்கள் பேக்கேஜ்களுடன் பாதுகாப்பாக இணைக்கப்படுவதை உறுதி செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சுமூகமான டெலிவரிக்கு உத்தரவாதம் அளிக்கின்றன. அவை தனிப்பயனாக்க மற்றும் அச்சிட எளிதானவை. சில நிமிடங்களில் தொழில்முறை தோற்றமுடைய ஷிப்பிங் லேபிள்களை உருவாக்க உங்களை அனுமதிக்கிறது. முன் அச்சிடப்பட்ட ஷிப்பிங் லேபிள்களை வாங்குவதற்கு இந்த லேபிள்கள் செலவு குறைந்த மாற்றாகும், ஏனெனில் அவை மிகவும் மலிவு விலையில் உள்ளன. அவை நீடித்த மற்றும் உயர்தர பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. அவை நீண்ட காலம் நீடிக்கும். இந்த லேபிள்கள் சிறு வணிகங்கள், ஈ-காமர்ஸ் விற்பனையாளர்கள் மற்றும் அமேசான் ஈஸி ஷிப் ஆர்டர்களுக்கு ஷிப்பிங் லேபிள்களை அச்சிட வேண்டிய எவருக்கும் ஏற்றது.